என் குஞ்சை காப்பாத்துறேன். குஞ்சுன்னா பிள்ளைன்னு அர்த்தம். நாடுகள் தோறும் பாசைகள் வேறுங்கிற மாதிரி இந்த சாமிகளுக்குன்னு ஒரு கோடு வேடு இருக்குது. அது என்ன சொல்ல, சாமி அழைக்கும் போது எனக்கு நீ வட்டம் பண்றியா காய் அடிக்கிறியான்னு கேட்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? வட்டம் பண்றதுனா காசு முடிஞ்சு வைன்னு அர்த்தம். காய் அடினா செதறு காய் அடின்னு அர்த்தம். அது மாதிரி கவலைப்படாத, உனக்கு நான் மீசக்காரனை தர்றேன் அப்படின்னா மீசக்காரனா ஆம்பளை பிள்ளை பிறக்கும்னு அர்த்தம். அது மாதிரி இந்த தெய்வங்களுக்குள்ள கோடு வேடு பாச என் குஞ்சை நான் காப்பாத்துறேன்னு சொல்லி இந்த பட்டவன், முண்டோடியா, நொண்டி அப்பச்சி, அடைக்கலங்காத்தார் இதெல்லாம் யாருன்னா இதெல்லாம் தெய்வம் கிடையாது. இதெல்லாம் நம்மளுடைய மூதாதையர்கள், நம்முடைய பித்திருக்கள். அவங்க நமக்கு முன்னாடி இந்த பூமியில பிறந்து வாழ்ந்து இறந்தவர்களை தான் இன்னைக்கு நம்ம குல தெய்வமா வணங்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு ஒரு சில வீட்டில் பாருங்க, பொம்பளை பிள்ளை வயசுக்கு வந்தாலும் சரி, குழந்தை பிறந்தாலும் சரி, உலக்கை எடுத்து நடுவில் போட்டுருவாங்க. ஏன் இந்த உலக்கை எடுத்து நடுவில் போடுறாங்க அப்படின்னா, அந்த தீட்டு கழிகிற வரைக்கும் எந்த தெய்வமே அந்த வீட்டுக்குள்ள போகாது. நம்ம குலதெய்வம் மட்டும்தான் நம்ம குலத்தை காக்கும். அதுக்கு பேர் தான் குலதெய்வ வழிபாடு அவசியம் அப்படின்னு. ரெண்டாவது கிராம தெய்வம். கிராம தெய்வம்னா என்ன? கிராமத்துக்கு நடுவில் இருக்கிற தெய்வத்துக்கு பேர் தான் கிராம தெய்வம்னு பேரு. அப்படி கிராமத்துக்கு நடுவில் என்னென்ன தெய்வம் இருக்கு அப்படின்னா, முத்துமாரியம்மன், முத்தாளம்மன், அங்காளம்மன், பிடாரியம்மன், காமாட்சியம்மன், இது மாதிரி பெண் தெய்வம் எல்லாமே கிராமத்துக்கு நடுவில் தான் இருக்கும். அதுக்கு பேர் தான் கிராம தெய்வம்னு பேரு. ஆனால் காவல் தெய்வங்கிறது அப்படி கிடையாது. கிராமத்து எல்கையில் இருக்கும். அந்த எல்கையில் இருக்கக்கூடிய தெய்வத்துக்கு பேரு 18ஆம் படி கருப்பர், ஐயனார், பாண்டி முனீஸ்வரர், பத்ரகாளியம்மன், வீரமாகாளியம்மன், மதுரை வீரன், இது மாதிரி சாமி எல்லாமே பாருங்க கிராமத்து எல்கையில் இருக்கும். ஏன்? அந்த கிராமத்தை கட்டி காக்கக்கூடிய கடமை அந்த காவல் தெய்வத்துக்கு உண்டு. அப்படின்னா அந்த கிராமத்தை பெருசா கட்டி காக்க போகுது அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருப்போம். அப்படி கட்டி காக்கிறது என்ன அப்படின்னா, கெட்ட ஆவிகளை ஊருக்குள்ள வர விடாம தடுக்கும். கெட்ட ஆவி என்ன அப்படின்னா, மருந்தை குடிச்சு செத்தவன், சுருக்கு போட்டு செத்தவன், நெருப்பு வச்சு செத்தவன், வெளியூர்ல செத்து பிரதத்தை கொண்டாடும் போது கெட்ட ஆவியெல்லாம் கூடவே வருமா. அவளை வர விடாம தடுக்கக்கூடிய ஒரே தெய்வம் தான் காவல் தெய்வம்னு பேரு. இன்னைக்கு பாருங்க, ஒரு சில இடங்கள்ல வான வேடிக்கையெல்லாம் போடுவாங்க. ஒவ்வொரு இடத்துல வான வேடிக்கை போட்டா ஒவ்வொரு அடையாளத்துக்காண்டி போடுவாங்க. காது குத்துக்கார வீட்டுல வான வேடிக்கை போட்டா மாமஞ்சீர் வருதுன்னு அர்த்தம். கல்யாணக்கார வீட்டுல வான வேடிக்கை போட்டாங்கன்னா தாலி கட்ட போறான்னு அர்த்தம். கும்பாபிஷேகத்துல வான வேடிக்கை போட்டாங்கன்னா கும்பத்துல தண்ணி விட போறாங்கன்னு அர்த்தம். இறந்த வீட்டுல வான வேடிக்கை போட்டாங்கன்னா என்ன காரணம்னா பணத்தை தூக்க போறாங்கன்னு அர்த்தம். அது மாதிரி இந்த மாதிரி ஊர் திருவிழாக்கள் ஒரு சில இடத்துல வான வேடிக்கை போடுவாங்க. அது மாதிரி நம்ம ஊர்ல வான வேடிக்கை போட்டாங்க. ஏன் இந்த வான வேடிக்கை போடுறதுன்னா, ஊருக்குள்ள திருவிழா ஆரம்பிச்சாச்சு, தெய்வ வழிபாடு நடந்துகிட்டு இருக்கு, கெட்ட ஆவியல் ஊருக்குள்ள வரக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தான் ஊர்கள் தூரம் திருவிழாங்கள்ல வான வேடிக்கை போடுறது. ஏன்னா பேய் பிசாசு பயப்படக்கூடிய ஒரு ரெண்டே விஷயம், ஒன்று நெருப்பு, இன்னொன்று இரும்பு. அதனால தான் அது மாதிரி வான வேடிக்கை போடுவாங்க. ரெண்டாவது, பொம்பளை பிள்ளை தனியாக போனாக்க கையில இரும்பை கொடுத்து அனுப்புவாங்க. அது மட்டுமே, ஆம்பளை பிள்ளை வண்டியில போயிட்டு இருக்கும்போது ஏதாச்சும் ரோட்ல அசம்பாவிதம் நடந்தா வண்டியை விட்டு இறங்காது அப்படிம்பாங்க. ஏன்னா பேய் அடிச்சு போடும் அப்படின்னு. அதனால இரும்புக்கும் நெருப்புக்கும் பயப்படக்கூடிய ஒரே தெய்வம் என்னன்னா, இந்த காக்கக்கூடிய தெய்வம் கடவுள் நம்ம ஐயனார் தான். அதனால எல்லாம் வல்ல நமது ஐயனார் பொய் சொல்லா மெய்யர், அந்த ஐயனாரை வணங்கிவிட்டு பிறகு நமது வந்த வேலையை பார்ப்போம்.
வெள்ள குதிரையிலே ஐயனாரே, வேகமாய் வந்தருளும் ஐயனாரே.
வெள்ளக்குதிரையில் ஐயனாரே, வேகமாய் வந்தருளும் ஐயனாரே.
வெள்ள குதிரையிலே ஐயனாரே, வேகமாய் வந்தருளும் ஐயனாரே.
வெள்ளக்குதிரையில் ஐயனாரே, வேகமாய் வந்தருளும் ஐயனாரே.
ஊருக்கு காவல் தெய்வம் ஐயனாரே, உன்னை விட்ட தெய்வம் ஐயனாரே. ஊருக்கு காவல் தெய்வம் ஐயனாரே,
உன்னை விட்டா வேற உண்டு ஐயனாரே.
ஏழார வீரருடன் ஏழு கன்னி மசூட, ஏழார வீரருடன் ஏழு கன்னி மசூட, எங்க கருப்பசாமி துணை எடுக்க. தாராள சிந்தை கொண்டு தாராள மக்களுக்கு என்னாலும் காத்தீர்கள் ஐயனாரே. வெள்ள குதிரையிலே ஐயனாரே,
வேகமாய் வந்தருளும் ஐயனாரே.
கட்டி வேண்டிக்கிட்ட ஐயனாரே, பக்தனுக்கு அருளுண்டு ஐயனாரே. கட்டி வேண்டிக்கிட்ட ஐயனாரே, பக்தனுக்கு அருளுண்டு ஐயனாரே. மண்ணால ரூபம் செஞ்சு மாவால தீபம் ஏற்றி, மண்ணால ரூபம் செஞ்சு மாவால தீபம் ஏற்றி காணிக்கை இட்டவர்க்கு ஐயனாரே. கண்ணாக நீ இருந்து பொன்னான மக்களுக்கு காத்திடு என்று ஐயனாரே.
வெள்ளக்குதிரையில் ஐயனாரே, வேகமாய் வந்தருளும் ஐயனாரே.
கோடியில் வெள்ளம் கொண்ட ஐயனாரே,
ஊருக்கு காவல் வந்த ஐயனாரே.
உந்தனுக்கு ஐயனாரே, என்னை உண்டு உங்களுக்கு ஐயனாரே. வெள்ளக்குதிரையிலே ஐயனாரே, வேகமாய் வந்தருளும் ஐயனாரே. இந்நகரத்திலும் புனர விளங்கக்கூடிய நகரமுட சொல்லக்கூடிய இந்நகரமா நம்மளையெல்லாம் கட்டி காத்துக் கொண்டிருக்கக்கூடிய கே ஆத்தங்குடியில் ஸ்ரீ பொய்சொல்ல மெய்யர் ஐயனார் கோவில் மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு இவ்வரங்க மேடையிலே தமிழகத்தில் தலை சிறந்த நாடக கலைஞர்கள், யூடியூப் புகழ் நாடக கலைஞர்களை கொண்டு வள்ளி திருமணம் என்னும் நாடகம் அது விமர்சையாக இவ்வரங்க மேடையிலே நடைபெற்று கொண்டிருக்கிறது. என் நாடகத்தில் நடிக்கக்கூடிய நடிகர் நடிகைகள் பக்கமேலக்காரர்கள் தாங்களுக்கு தெரிந்தாலும் தெரியாவிட்டாலும் சொல்வது எனது கடமை என்று தெரிவித்துக் கொண்டு சென்றடமெல்லாம் சீரும் சிறப்பும் பெருமிதம் பெற்று வரும் அன்பு திருவாளர் உங்கள் வீட்டு மைந்தன் மதுரையைச் சேர்ந்த VS Senthamarai Kannan அவர்கள் இவ்வரங்க மேடையிலே வேலன் வேடன் விருத்தன் ஒருத்தனாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இந்நாட்டு இளவரசி, எளிமை கலை அரசி, மாதங்களில் மார்கழி, மலர்களே மல்லிகை என்று சொல்லக்கூடிய எத்தனை வழிகள் இருந்தாலும் தனக்கினே தானே என்று வேற்று உரசு கொட்டி வரக்கூடிய புதியை சேர்ந்த TM Raja Sulochana அவர்கள் இவ்வரங்க மேடைகளை வள்ளியாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். சொற்பர் அரசு, பேச்சுக்கு பேச்சு, பாட்டுக்கு பாட்டு பாடக்கூடிய கானப்பிரியர், கழகப்பிரியர், கனிப்பிரியர், பாசத்துக்குரிய உங்கள் அபிமானம் பெற்ற அருமை தம்பி MR Mathimathan அவர்கள் இவ்வரங்க மேடையிலே நாரதா நடித்து உங்கள் அன்பையும் ஆதரவும் பெற காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இவ்வரங்க மேடையில் நடிப்பதற்கு காத்துக் கொண்டிருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்லியிருக்கிறீங்க. நாங்கள் பக்க மேளமல்ல, பக்க மேளமாக, பக்க பலமாக யானைக்கு யானை தோள் கொடுப்பது போல் இவ்வரங்கம் நடந்திருக்கக்கூடிய புதிய சேர்ந்த அருமை தம்பி எஸ் பிரபுராஜ் அவர்கள் ஹார்மோனியம் பின் பாடலை இசைப்பார்கள்.
செந்தாழம் பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதம்மா. செந்தாழம் பூவில், செந்தாழம் பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதம்மா. புவாசம் மேடை போடுதம்மா, பின்போலே ஜாடி பேசுதம்மா. அம்மம்மா ஆனந்தம், அம்மம்மா ஆனந்தம்.